வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. பரமேஸ்வரி அம்மா, உங்கள் பேரன் சொன்ன மாதிரி இது நாள் வரைக்கும் வந்ததே இல்லை. நீங்கள் இவ்வளோ நேரம் தாமதமாக்கியும் இப்படியெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா செமையாக வந்து கோபம் வருது. பரமேஸ்வரி அம்மாவை நீங்கள் கீழே இறங்கி உட்காருங்க, அதுதான் நாங்கள் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறோம். அப்போ தான் நீங்கள் பொய் சொன்னீங்களா இல்லையான்னு தெரிய வருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் வந்து பேசியிருக்காப்புல, எப்படி இருந்தாலும் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வர வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாமே, எதுக்காக இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏமா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணுமா? அதை விட்டுட்டு சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நேரம் வராத மனுஷன் இன்னும் அரை மணி நேரத்தில் என்ன மாறப்போகுது? அப்படியே அரை மணி நேரம் கழிச்சு வந்தால் நீங்கள் தப்பு செஞ்சீங்களா இல்லையான்னு தெரியறதுக்கு சந்தர்ப்பமாக அமையும். நீங்கள் சொன்னதை செய்யுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. ஏயா இப்படியெல்லாம் வந்து மனசாட்சி இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மா உங்களுக்கு என்னையா பாவம் பண்ணாங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போனா நீங்கள் ராஜா சேதுபதியோட வாக்குறுதி கொடுத்த மாதிரி தான் அவர் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மீறுறீங்களா? சரி, இந்த வீட்டில் இதே விளக்கமாக போச்சுன்னு அந்த இடத்துல சிவனாண்டியும் சித்தப்பா முத்துவேலும் பேசிகிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக இந்த குடும்பம் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவாங்கன்னு ஒரு பேர் இருந்துச்சு. அந்த பேர் இன்னிலேருந்து போட்டோம். இவங்க இவ்வளோ நாளாக பொய் சொல்லிட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியாமல் போச்சு. இப்போ நமக்கு தெரிஞ்சு இவ்வளோ வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாமல் இருந்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்ணா அப்படின்னான்னு வந்து பேசுகிறப்ப, போதும், என் புருஷனை பற்றியும் என்னை பற்றியும் எங்கள் குடும்பத்தை பற்றியும் பேசின வரைக்கும் போதும், ஆனால் இந்த சபைக்கு நான் ஒன்று சொல்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதாவது பேசுகிறவங்க பேசுவாங்கன்னு சும்மாவா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க நம்ம குடும்பத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டா யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் என் புருஷனை பற்றி எல்லாரும் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றாத குடும்பம்னு வாய் கூசாமல் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்களே, நீங்கள் இந்த ஊரில் இருந்த வரைக்கும் எப்படியெல்லாம் இருந்திருப்பீங்க? என் புருஷன் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுத்தாப்புல, அது எல்லாம் மறந்துட்டு இப்போ ஏதோ தானோன்னு பேசுகிறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா தெரியாமல் அவங்க இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதுக்குன்னு நீங்களாம் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அம்மா நீங்கள் இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? நான் சொன்ன வாக்குறுதியும் காப்பாற்றுற குடும்பத்துலேருந்து வந்தவ. அப்படி இருக்கும்போது நீங்கள் இஷ்டத்துக்கு என்னென்னமோ வந்து பேசுவீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது.
நாங்கள் எதை கண்டும் அஞ்சினவங்க கிடையாது, நாங்கள் சொன்னதை நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குழி பக்கத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாட்டி வேணாம் பாட்டி. இல்லைடா கண்ணு, நம்ம இப்போ ஒரு விஷயத்தில் பின் வாங்குற மாதிரி நம்மளோட செயல்பாடு இருந்துட்டுனா இத்தனை வருஷம் நம்ம எதுவுமே சொன்னதெல்லாம் நிறைவேற்றலைங்கிற மாதிரி 4-5 பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. அப்படி இருக்கும்போது உண்மை வெல்லுமா, எதை கண்டும் பயப்படக்கூடாது. அம்மா என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, எந்த காலத்துலம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராஜராஜன் பேசுகிறப்ப, என்னப்பா எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு இப்படியே வழக்கத்தை வந்து மாற்றி மாற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த விஷயம்லாம் நம்ம கார்த்திக்கு தெரியாது. அவர் மாசா கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்பா என்னப்பா இங்கே நடக்குது, சீக்கிரம் போப்பா, நானும் போயிட்டு தாங்க இருக்கேன். அங்கே சிவனாண்டி பேசுகிறதெல்லாம் நம்ம குடும்பம் காது கொடுத்து கேட்கணும்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குப்பா. அவன் ஓவராக வந்து திமிரா வந்து பேசுவான். நீங்கள் ஃபோன் அடித்து நம்ம வந்துக்கிட்டு இருக்கோங்கிற தகவலை மட்டும் சொன்னீங்கன்னா ரேவதி எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிருவா. அதான்ப்பா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் ஃபோன் வந்து போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம மயில் வாகனம்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து, அம்மா நேரமாச்சு, இன்னும் எத்தனை பக்கம் வசனம் தான் நீங்கள் பேசுவீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் சரின்னு சொல்லியும் கூட 10-15 நிமிஷம் பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. அடா பாவிங்களா, உங்கள் ஊருக்காக என்னென்னலாம் வந்து செஞ்சுருப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட வந்து நினச்சி பார்க்காம இப்படியெல்லாம் பேசுகிறீங்களேன்னு ரேவதி வந்து எல்லாரையும் வெளுத்தெடுக்கிறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்ட, நீ என்ன வேணான்னு பேசலான்னா நாங்கள் எல்லாம் கேட்கணுன்னா நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் நீங்கள் எல்லாம் நன்றியை மறந்தவங்கன்னு நல்லாவே தெரியுது. நான் உங்களை சும்மா விட மாட்டேன், என் புருஷன் வந்ததுக்கப்புறம் உங்களை எல்லாரையும் சுழுக்கெடுக்காமல் விட மாட்டேன்னு ரேவதி வந்து பேசுகிறப்ப, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, நான் பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னது பேசிக்கிட்டே தான் இருக்காங்க தவிர உட்கார மாட்டேங்கிறாங்களேன்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் பரமேஸ்வரி அம்மா நான் ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிக்கு பக்கத்தில் வந்து போயிட்டாங்க. எப்போதுமே ஒருத்தவங்களை மாற்றி மாற்றி எல்லாம் பேசவே கூடாது. ஏன்னா அவங்க யார் எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தோம் நீங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் எதுவுமே செய்யாத மாதிரியும் பேசுகிறீங்கல்ல, அது ரொம்பவே தப்பு. மூஞ்சிக்கு நேராக பேசணும். இது மாதிரி இருக்கிறப்போ ஒரு பேச்சு, இல்லாதப்போ ஒரு பேச்சு. ஒருத்தவங்களை பற்றி ஏதாவது ஒன்று அவப்பேர் வந்துட்டால் போதுமே, வரிசை கட்டிட்டு வந்துடுவீங்களே. என்னப்பா நீங்கள் எல்லாம் உங்களை குணத்தை வந்து மாற்றிக்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியில் இறங்கி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அதான் அவங்க தான் உட்காந்துட்டாங்கல்ல, ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சிவனாண்டி சொல்கிறப்ப, டேய் சிவனாண்டி வரட்டுண்டா என் மாப்பிள்ளை, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியட்டுண்டா, அப்புறம் இருக்குடா உனக்கு ஆமாயா, இவ்வளோ நேரம் இவங்க இங்கே வரத்துக்குள்ளேயே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. இப்போ திருப்பியும் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே சொல்கிறாங்களா? என்னத்தை சொல்கிறது? நீங்கள் எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணாதீங்க. உண்மையும் நேர்மையும் இருக்கிற எங்ககிட்ட நீங்கள் மோதாதீங்கன்னு சிவனாண்டி அநியாயமாக பேசிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரேவதி கால் அடித்து நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் புருஷன் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா லவுட் ஸ்பீக்கரில் போடணுன்னே ஃபோன் வந்து டக்குன்னு கட் ஆகிடுச்சு. வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார், ஆனால் அவர் கொண்டு வந்தேன்னு சொன்னாரா? சொல்லலையே. அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்செல்லாம் எங்களால் கேட்க முடியாதுன்னு சொல்கிறப்ப அதிரடியாக வந்து கார்த்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சிவனாண்டிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்பன்னு பார்த்து என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கார்த்தி வந்து இருக்கிற எல்லாரையும் வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் நியாயமாக நடந்துக்கிறீங்களா? நான் தான் வரேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வரேன்னு தான் தம்பி சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஃபோன் கட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொன்னோன்னே பாட்டி முதல்ல எந்திரிங்க பாட்டி, இவங்க கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து கூப்பிட்டுட்டு வராங்க அந்த இடத்துல. சரி, இருப்பினும் கார்த்தி என்னதான் இங்கே வந்து கொண்டு வந்து ஒப்படைச்சாலோ உங்கள் மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு எங்களால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு, அது என்னமோ மனக்குறை தான் சொல்லி சிவனாண்டிக்கு ஏற்பாடு பண்ண டீம்லாம் அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரு என்ன வார்த்தையா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப கடைசி நேரத்தில் நீங்களே கொண்டு வந்து வச்சிருக்கலாம்ல, கடைசி நேரத்தில் இவங்களே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். யார் யார் நினச்ச உண்மையும் சத்தியமும் இருந்திருந்தா சொல்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும், தவிர நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கலாம். ஆனால் எங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற சந்தேகம் போல் போன வாட்டி அந்த காலத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் எப்படி நிரூபித்தாங்க, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. பாட்டி அந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயே நீ இப்போ இங்கே வந்ததுனால கண்டிப்பாக நீங்கள் நல்லவங்கன்னு எங்களால் ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்திக்கு வந்துச்சு பாருங்க கோவம், என்னப்பா அவங்க எல்லாம் திருந்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் வந்து வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
யார் யா நீங்கள் எல்லாம் நம்பிக்கை இருக்கிறதுனால தான் யா கடைசி நேரத்தில் எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக கடவுளே கொடுத்த சந்தர்ப்பம் யா, அதனால தான் நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் இங்கே சிவனாண்டிக்கு ஆதரவாக சில பேர்லாம் பேசுகிறீங்களே, இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே சிவனாண்டி தான். அதானே பார்த்தேன், என்னடா இன்னமும் வந்து நம்ம பேரை வந்து சொல்லலையேன்னு நினச்சேன். எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டி தான், முத்துவேலு தான்னு சொல்லுப்பா சொல்லு, ஈஸியாக வந்து பழி போட்டுடலான்னு நினச்சிங்களா? அது இங்கே இருக்கிற மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சிவனாண்டி பொய் பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா, நீ யார்கிட்ட கொடுத்த? அவங்க இது எல்லாத்துக்கும் வந்து ஆதாரத்தோடு இங்கே வந்து சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.